மாநில தலைவருடைய வெளிநாட்டு பயணம் போறாரு, பொறுப்பு தலைவர்லாம் போடுவாங்கலாம் சொல்றாங்க.
அது மாநில தலைவரே சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்தவித அந்த டிஸ்கஷன் இருக்கு. தலைவர் போறாங்கிற செய்தி இருக்கு. அவர் ஏற்கனவே இதற்கு முன்னாடி 3 வாரம் 4 வாரம் போயிருக்காங்க. இந்த வட்டம் கூடுதலா போறாங்க. இந்தியாவிலே 12 பேர் தேர்வு பெற்றதுல எங்க தலைவர் ஒருத்தர் ஆக்ஸ்போர்ட் போறது எங்களுக்கெல்லாம் பெருமையான விஷயம்.
3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா அதுல பேர் வந்து இந்தியில வச்சிருக்காங்க, ஏன் ஆங்கிலத்தில் தான் இருக்குதுன்னு குற்றம் சாட்டுறாங்க.
இல்ல பெயர் மட்டும்தான் பிரச்சனையா?
இல்ல, பல சிறப்பம்சங்களை வரவேற்கிறோம். சரி, எதிர்கட்சிகளே சொல்றாங்க சில சிறப்பம்சங்களை வரவேற்கிறோம், ஆனா அந்த பேர்.
பேர் தான் பிரச்சனைன்றாங்க.
பெயர் வந்து முதல்ல
அதாவது சமஸ்கிருதம் கலந்த இந்தி பெயர் வைக்கிறீங்க, அது வந்து அப்பட்டமான இந்தி திணிப்புன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் குற்றம் சாட்டியிருக்காரு.
சான்ஸ்கிரிட் கலந்த ஹிந்தி கலந்தா இருக்கு அப்படின்றாங்க.
அவர் குற்றம் சாட்டட்டுங்க. பல்வேறு திட்டங்களுக்கு இந்தியில பெயர் இருக்கு. தேசிய அளவில் ஒரு இப்ப ஆயுஷ்மான் பாரத் திட்டம்னு வைக்கிறோம், அது இந்தியில தான். தேசிய ஆரோக்கிய திட்டம்னு அப்புறம் நாங்க மாத்திக்கிறோம் தமிழ்ல. இன்றைக்கு இந்த 3 குற்றவியல் சட்டங்களும் 28 மொழியில மொழிபெயர்ப்பு பண்ணிட்டு இருக்காங்க. 28 மொழிகள்ல. அப்ப தலைப்புக்கும் தமிழ் மொழியில வரும், கன்னடத்துல வரும், மலையாளத்துல வரும். அதுக்குள்ள ஏதோ அவசரப்பட்டு இதுல புகார் செய்யக்கூடியவர்களுக்கு பொதுமக்களுக்கு என்ன நன்மை இருக்கு அதை மட்டும் பாருங்க. எல்லா விதமான பாதுகாப்பும் அதுல கொடுத்திருக்காங்க. ஒரு வழக்கை நீண்ட காலம் இழுக்க முடியாது, 2 முறைக்கு மேல ஒத்தி வைக்க முடியாது தீர்ப்பை. 45 நாள்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். மிகப்பெரிய குற்றங்கள்லாம் 90 நாள்ல தாக்கல் செய்யணும். நீங்க வந்து ஒரு பெரிய உங்க வீட்டுல கொள்ளையடிச்சுட்டான், நீங்க ஊருக்கு போயிருக்கீங்க, இங்க கொள்ளையடிச்சுன்னா ஊர்ல வந்துதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இல்ல, எந்த ஊர்ல இருக்கீங்களோ அங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இது எங்க ஏரியா அங்க போய் கேளு, இது இங்க கிடையாது நீ அங்க போய் கேளு அப்படின்னு எத்தனை மக்களை நம்ம மாத்தி அனுப்பிச்சிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல பல புகார்கள்ல. இன்னைக்கு அது கூட கிடையாது. எந்த ஊர்ல தவறு நடந்தாலும் எங்க வேணாலும் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கறதுல இன்னைக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு மக்களுக்கு உருவாயிருக்கு. சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு 4 வருஷம் இழுத்துட்டு இருப்பீங்க. நீங்க 45 நாள் 90 நாள்ல சார்ஜ் ஷீட் போடணுங்கிறது எவ்வளவு பெரிய நன்மை பொதுமக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. இன்னைக்கு எஃப்ஐஆர் பண்ணினா உடனே டிஜிட்டலா நீ போடு, அங்க இருக்கிற நோட்டீஸ் போல அறிவிப்பை வெளியீடு, இதெல்லாம் எவ்வளவு நன்மை நமக்கு நடந்திருக்கு. அதை பார்க்கணுமே ஒழிய பெயர் இன்றைக்கு வந்துங்க இந்தியில பெயர் இருக்கு. பல்வேறு திட்டங்களுக்கு ஆவாஸ் யோஜனா, பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் இதுல தான் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு 7 லட்சம் வீடு கிடைச்சிருக்கு. நீங்க பெயர் வச்சதுனால வீடு கட்ட மாட்டேன், வீடு வாங்க மாட்டேன் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியுமா? அது நம்ம என்ன சொல்றோம், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் அப்படின்னு மாத்திக்கிறோம். இதானே செய்ய முடியும். இது நீங்க 28 மொழியில மொழி மாற்றம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கவலை? பொறுத்துருங்களேன், ஏதோ ஒண்ணு குறை சொல்லணும். இந்தியா முழுவதும் எல்லா காவல் நிலையங்களையும் நேற்று விளக்கம் பண்ண சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் போல சட்டங்களை பத்தி பெயர்களை குறிப்பிட சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு போலீஸ் ஸ்டேஷன் எதுவுமே செய்யல, அதுல அக்கறையே இல்லை தமிழ்நாடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஏறத்தாழ 2000 ஸ்டேஷனுக்கு மேல எந்த வேலையும் செய்யல. மகளிருக்கெல்லாம் அவ்வளவு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க.
பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டால் பாலியல் துன்புறுத்தலுக்கு கூட்டு பலாத்காரத்துக்கு ஆளானா 10 ஆண்டு கால தண்டனை. எவ்வளவு அற்புதமான திட்டம் அதுல வந்திருக்கு. இதெல்லாம் சொல்றதை விட்டுட்டு தமிழக போலீஸ் அதுல அக்கறை இல்லாம எந்த ஸ்டேஷன்ல இதுக்குள்ள விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தாம பொதுமக்களுக்கு செய்யாம பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் 5.6 லட்சம் போலீசாருக்கு பயிற்சி கொடுத்திருக்காங்க. 40 லட்சம் தன்னார்வலர்கள் அதுல பயின்றிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு வழக்கறிஞர் குழு அதை எதிர்த்து பேசுறாங்க, இன்னொரு வழக்கறிஞர் இனிப்பு கொடுத்து கொண்டாடுறாங்க. சார், நீங்க பெயரை பார்க்காதீங்க சார். வந்தே பாரத் ட்ரெயின், வந்தே பாரத் இந்தியில இருக்கு, ஆனா திருநெல்வேலிக்கு 6 மணி நேரத்துல போகுதுன்னு அதை மட்டும் தானே பார்க்கணுமே. மக்களுக்கு இது வசதியா இருக்கா? பேரு வந்தே பாரத் நான் ஏற மாட்டேன்னு சொன்னா என்னங்க நியாயம்? அதே மாதிரி Kaveri express, Vaigai express, Pallavan express அதுவும் வச்சுட்டு தானே இருக்கும். இதுக்கெல்லாம் தமிழ்ல சீக்கிரம் எல்லா பேரும் வரும். நம்ம இன்னைக்கு குஜராத்லயும் பீகார்லயும் பொறியியல் கல்லூரிக்கு மொத்தமா அவங்க இந்தி மொழியில பாடத்திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. சாரி, பீகார்ல நம்ம கொண்டு வந்திருக்கோமா பொறியியல் பாடத்திட்டத்தை மொத்தம் தமிழ்ல கொண்டு வந்திருக்கோமா சார்? இன்னைக்கு இதுல தமிழ்ல வந்தா தானே சார் நாளைக்கு எல்லா மாநிலத்திலையும் வழக்காடு மொழி மொத்தமா அந்தந்த மாநிலத்துக்கு வரும். ஏன் ஆங்கிலேயர் சொல்றதையே வச்சுக்கிட்டு இருக்கணுமா? சென்னை ராஜ்யம் இருந்தது தமிழ்நாடா மாத்தலையா? அதெல்லாம் ஏமாத்துறீங்க, வெள்ளைக்காரன் வச்சுட்டு போயிட்டான் சென்னை ராஜ்யம் சொல்லிட்டு இருக்க முடியும்? அதெல்லாம் தவறான பொய் பிரச்சாரங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுக நண்பர்களே எங்களுக்கு வாக்களிங்கன்னு கேட்டிருக்காரு. இது இப்போ பாஜக பாமக கூட்டணியுடைய இயலாமையை காமிக்குதா?
இயலாமைன்னு இல்ல, நான் இத்தனை இடங்கள்ல போட்டியிடுவேன் கூட நான் முக்கியம் இல்ல. பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாம் முறை பிரதமர் ஆகணும், அதுதான் எனக்கு ஆசைன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு தான் எங்களுடைய மதிப்புமிக்க கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிறார்.